என் அன்பு குழந்தையே, இன்று இரவு 12 மணிக்குள்ளாக இந்த பிரித்யங்கரா என்னுடைய வாக்கினை என் பிள்ளை நீ கேட்டு விடுவாயானால் நாளைய விடியல் சித்ரா பௌர்ணமியினுடைய விடியலில் என் பிள்ளைக்கு நல்ல செய்தி ஒன்று சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வரும். என் வாக்கினை கேட்டால்தான் அது நடக்குமா என்று நீ கேட்பாயானால் நாளை உனக்கு நடக்கவிருப்பது உறுதியான விஷயம். உன் தாயானவள் என் வாக்கினை கேட்டுவிட்டால் சர்வ நிச்சயமாக அது நடக்கின்றது என்பது உனக்கு தெரிந்துவிடும். இன்றே அது உனக்கு புரிந்துவிடும். நாளைய விடியலில் நீ சந்தோஷமாக எழும்புவாய். இல்லை என்றால் நாளை நடந்த பிறகு உன்னால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். முன்கூட்டியே உனக்கு அதனை தெரிவிப்பதற்காகத்தான் இந்த பிரித்யங்கரா இந்த நாளில் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எல்லாவற்றையும் வெறுத்து எப்பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு முடியும் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விட்டாய். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். ஒரு மனிதன் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று முடிவெடுக்கிறான், இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று முடிவெடுக்கிறான் என்றால் என் தங்கமே, உனக்கு மனதிற்குள் நிறைய தைரியம் இருக்கின்றது என்று அர்த்தம். என் பிள்ளையே, அதற்கு எத்தனை பெரிய துணிச்சல் வேண்டும் தெரியுமா? எத்தனை மன வலிமை இருந்தால் ஒருவரால் இந்த உலகத்தை விட்டு தன் உயிரை மாய்த்து கொள்ள முடியும் தெரியுமா? அதையே மாய்த்து கொள்கின்ற அளவிற்கு உனக்கு தைரியம் இருக்கிறது என்றால் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு கொஞ்சம் தைரியம் போதுமே, கொஞ்சம் துணிச்சல் போதுமே, கொஞ்சம் மன வலிமை போதுமே. அது கடந்து போய்விடும். நிச்சயமாக உன்னால் வாழ முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். சாகத் துணிகின்ற ஒரு நிலைமை எல்லோருக்கும் ஒரு நாள் வரும். எல்லோருக்குமே ஒரு நாள் இந்த வாழ்க்கையை வேண்டாம், எதற்காக இந்த வாழ்க்கை நமக்கு என்று எண்ணுகின்ற நிலைமை நிச்சயமாக வரும். ஏனென்றால் அவரவர் இடத்தில் இருந்து பார்த்தால்தான் அதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் எல்லோருமே அந்த கட்டத்தை தாண்டிதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். என் தங்கமே, அப்படி இந்த வாழ்க்கையை வேண்டாம், முடித்து கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள் என்றால் இந்த உலகத்தில் 90% பேர் இப்பொழுது உயிரோடே இருந்திருக்க மாட்டார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை விட மோசமான சூழ்நிலையில் இருந்து இந்த வாழ்க்கையை வென்று காட்டியவர்கள் நிறைய பேர். அதனால் சாதனைகள் படைத்தவர்களை மட்டுமே நினைவில் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சாதனையை படைப்பதற்கு நீ முன்னேறி சென்று கொண்டிரு.
என் பிள்ளையே, எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய சிந்தனைகள் சரியாக இருக்கின்றதோ அப்பொழுது இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி நிச்சயமாக வந்து விடுவேன். இந்த பிரித்யங்கரா எப்பேற்பட்டவள் என்பது நீ நன்கு உணர்ந்த விஷயம்தானே. இது போன்ற பிரச்சனைகளுக்காக நீ மனம் துவண்டு போய்விடலாமா? இது போன்ற கஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்துவிட்டு என்பதற்காக என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்க நினைக்கலாமா? வாழ்ந்து பார்க்க வேண்டும். இந்த வாழ்க்கையை எல்லோர் முன்னிலையிலும் வாழ்ந்து காட்ட வேண்டும். மற்றவர்களுக்காக வாழ வேண்டும் என்று நினைக்காமல் உனக்காக நீ வாழ வேண்டும். உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த அற்புதமான வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இது போன்ற சூழ்நிலைகள் உனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட பொழுதெல்லாம் நீ எதை பற்றி அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? உனக்கு மனநிலையில் என்ன விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கும்? என் பிள்ளையே, உன்னை நம்பி இருக்கின்றவர்களை பற்றிய எண்ணங்கள் முதலில் உனக்கு வர வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்களுள் யார் உனக்கு இருக்கின்றார்கள் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யார் உனக்காக எதையும் செய்வதற்கு துணிந்து நிற்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் தனக்கு இல்லை என்று எண்ணுகின்ற என் பிள்ளை, உனக்காக இருப்பவர்களை நீ மறந்து விடுகின்றாய். உனக்காக இந்த வாழ்க்கையில் யார் இருக்கின்றார்களோ அவர்களை நீ கவனிக்காமல் விட்டுவிட்டாய். நீ அவர்களை பற்றி சற்று சிந்தித்திருந்தால் இந்த வாழ்க்கையில் யாரும் இல்லை என்று ஒருபோதும் நினைக்க மாட்டாய். என் தங்கமே, உன்னை நம்பியிருப்பவர்களுக்கு ஒரு நாளும் நீ ஏமாற்றத்தை கொடுத்து விடாதே. நீ நம்பியவர்கள் வேண்டுமானால் உன்னை ஏமாற்றி இருக்கலாம். ஆனால் உன்னை நம்பி இருப்பவர்களை நீ ஏமாற்றினாலும் இதே வருத்தம்தான் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சிறு வயதிலிருந்து உன்னோடு யார் துணையாக இருக்கின்றார்களோ அவர்களை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. அவர்கள் உன் மீது கொண்ட அன்பினை ஒரு நாளும் உதாசீனம் செய்யக்கூடாது. என் தங்கமே, எப்பொழுதெல்லாம் நீ இந்த வாக்கினை கேட்கின்றாயோ, எப்பொழுதெல்லாம் இந்த பிரித்யங்கராவை காண்கின்றாயோ, அப்பொழுதெல்லாம் உன் மனதிற்குள் எப்பொழுதும் நிலை நிற்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இது மட்டுமாகத்தான் இருக்க வேண்டும். யார் வாழ்க்கையிலும் எந்த கெடுதலையும் செய்துவிடக்கூடாது. அப்படி நாம் செய்தால் நம் தாயானவளே நமக்கு தண்டனையை கொடுத்து விடுவாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் நிறைந்திருப்பதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். இந்த பிரித்யங்கரா உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற எதிரிகளை எல்லாம் அழித்து உன்னுடைய துரோகிகளை எல்லாம் உன் அருகில் கூட நிற்க விடாமல் செய்துவிடப் போகின்றேன். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் கலங்காதே. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வாழ்க்கையில் வந்து கொண்டிருந்தாலும் நமக்கு நம் தெய்வம் துணை இருக்கின்றது. நம்முடைய விடாமுயற்சி நம்மை காப்பாற்றும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற சில விஷயங்களுள் உனக்கென்று ஏற்படுத்துகின்ற சில கஷ்டங்களை நீ கடந்து வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். இதற்கெல்லாம் தீர்வு எங்கிருந்து கிடைக்கும் என்று நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன் அம்மா உனக்காக கொண்டு வந்து சேர்க்கின்ற விஷயம் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும். அப்படி நல்லது நடக்கும் நேரத்தில் தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கும். தெய்வத்தின் அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டிருந்தால் எப்பொழுதுமே உனக்கு கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய மன வலிமையும் உனக்கு கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என்றெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கான அனைத்து சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக திசை திரும்புகின்றதோ அப்பொழுதே என் பிள்ளை நீ சுதாரித்து கொள்ள வேண்டும். நம்முடைய தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை நமக்கு குறைந்து விட்டது போல, அதனால் தான் இத்தனை பெரிய ஆபத்து நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய நம்பிக்கையை நீ வலுப்படுத்து. தேவைக்காக தெய்வத்தை நாடாதே. நீ தெய்வத்தின் மீது அன்பு கொண்டால் தெய்வம் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் எப்பொழுதும் உன் மீது அன்பு செலுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த பிரித்யங்கரா உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம், அதுவும் நாளை சித்ரா பௌர்ணமியில் நான் உன் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய மாற்றத்தை உன்னால் வாழ்நாளில் மறக்க முடியாது. என் தங்கமே, ஒருவேளை கஷ்டம் வந்துவிட்டது என்றால் நீ உணர வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த கஷ்டத்திலிருந்து என் பிள்ளை வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கொள்ளப் போகிறாய் என்று. உனக்கு நல்லது நடந்தால் அதை நினைத்து சந்தோஷப்பட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல். கஷ்டம் வந்தால் அதை ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு அதையும் கடந்து செல்ல நீ பழகிக்கொள். என்றுமே உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை எப்பொழுதும் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரித்யங்கரா நாளை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த போகின்ற இந்த மாற்றத்தினால் நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். நாளை மங்கள செவ்வாய் கிழமையோடு கூடி வருகின்ற சித்ரா பௌர்ணமி நாளல்லவா?
என் தங்கமே, நாளை கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நாள். என் பிள்ளையே, இது போன்ற ஒரு நாளில் இந்த பிரித்யங்கரா உன்னோடு பேசிக்கொண்டிருப்பதே நிச்சயமாக உனக்கு மிக பெரிய வெற்றிதான். தெய்வத்தின் அன்பை நீ பெற்றிருக்கின்றாய். தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றது. கனவிலும் என் பிள்ளை மறக்கக்கூடாது. நம் வாழ்க்கையில் நமக்காக நம் தெய்வம் துணை இருக்கின்றது என்பதனை, தெய்வத்தன்மை எப்பொழுதும் என் பிள்ளை உனக்குள் இருக்கின்றது என்பதனை நீ நிரந்தரமாக நம்பி இருக்க வேண்டும். தெய்வம் உன் இல்லத்தில் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய பயமும் வேண்டாம். எந்த விஷயத்தை பற்றிய சந்தேகமும் வேண்டாம். நீ விரும்பிய விஷயத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி நாளைய விடியலில் நிச்சயமாக வந்தே சேரும். என் பிள்ளைக்கு மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் தெளிவாக மாறும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற பயம் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.